ஞானத்தினுடைய முதல் படி என்னன்னு கேட்டால் நிலையாமையை உணர்தல். அதுதான் முதல் படி. ஒருவருக்கு ஞானம் வந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் அவர் நிறையா படிச்சிருக்காருன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஒருத்தர் ஞானம் பெற்றவராக இருக்காருன்னா அவர் நிறைய படிச்சிருக்காரு, நிறைய சொல்லுவார், நிறைய பேசுவார், நிறைய எழுதுவார். அது இர்ரெலவெண்ட்டு, அது வச்சுக்கிட்டு சொல்ல முடியாது. ஞானங்கிறது என்னன்னு கேட்டால் இந்த நிலையாமை என்று சொல்லக்கூடிய உடல் நிலையாமை, யாக்கை நிலையாமை, இவற்றை பற்றிய ஒரு கான்சியஸ்னஸ், அதை பற்றிய ஒரு உணர்வு அந்த மனசில் எப்பவும் இது இது எப்போ வேணால் மாறும், இது எப்போ வேணால் போகும், இது எப்போ வேணால் வரும் அப்படிங்கிற வள்ளுவர்கிட்ட போய் வள்ளுவ பெருமானே இந்த உலகிற்கு என்ன பெரிய பெருமை சொல்லுங்கள், இந்த உலகிற்கு இருக்கக்கூடிய ஒரு பெருமையை சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குற பொழுது, அப்பா பசிபிக் மகா சமுத்திரம் இருக்கிறதே மிகுந்த ஆழம், அதுதான் பெருமை. அப்பா இமாலய மலை இருக்கிறதே, இந்த இமயமலை, அதுதான் ரொம்ப பெருமை அப்படின்லாம் சொல்ல அவர். நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லை, அதுதான் இந்த உலகத்துக்கு பெருமைன்னார். நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை படைத்து உலகு அப்படிங்கிற. அதனால ஞானம் எங்கே முதல்ல தொடங்குகிறது அப்படின்னு கேட்டால், இந்த உலக மேலே, இந்த உலக சமாச்சாரங்கள் மேலே நிலையாமையை நமக்கு தோன்றிவிட்டது என்று சொன்னால் அது ஞானம் பிறந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்த படிநிலை, உடனே அடுத்த படிநிலை, அது ஞானத்தினுடைய மறுபடிநிலை. நாம் எப்பொழுதும்